அந்த ஓசிமேண்டியஸை பற்றி ஷெல்லி ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதையில் ஒரு வரி வரும், நான் தான் ஓசிமேண்டியஸ், நான் படைத்தவற்றை பாருங்கள், உருவாக்கியவற்றை பாருங்கள், இவையெல்லாம் எத்தனை காலம் நீடித்து நிற்கப் போகின்றன என்கின்ற இருமாப்புடன் அவன் சொல்வதைப் போல அங்கே அந்த கல்வெட்டை தவிர வேறு எதுவும் இல்லை, அனைத்துமே நிர்மூலமாகிவிட்டன என்று. எவ்வளவு பெரிய பேரரசுகள் கூட நிர்மூலமாகி ஆகியிருக்கின்றன. ஆனால் சாக்ரட்டிஸின் உரை நிலைத்து நிற்கிறது, பிளேட்டோவின் குடியரசு நிலைத்து நிற்கிறது, அரிஸ்டாட்டிலுடைய புத்தகங்கள் நிலைத்து நிற்கின்றன, ஹோமர் எழுதியவை நிலைத்து நிற்கின்றன, திருக்குறள் நிலைத்து நிற்கிறது, கம்பர் எழுதிய கவிதைகள் நிலைத்து நிற்கின்றன, நாலடியார் நிலைத்து நிற்கிறது, சிலப்பதிகாரம் நிலைத்து நிற்கிறது, மணிமேகலை நிலைத்து நிற்கிறது. காரணம், எழுத்துகள் என்பவை கல்லிலே எழுதப்படுபவை அல்ல, மனத்திலே எழுதப்படுபவை.